என்ன பண்ண போறாங்க ரப்பர் பேண்ட் களக்காட்டு கிளம்பு கிளம்பு வா ஸ்கூல் வா, வாமா அழியா என்னமா ஸ்கூலுக்கு டைம் ஆகுது பஸ் வந்துரும் சீக்கிரம் வா இதோ வரேம்மா? அம்மா வரேம்மா, அது ஸ்கூல் முக்கியம்ல ஸ்கூல் போனா படிப்பு வரதுல்ல

அதெல்லாம் எழுதவே முடியாதுன்னு ஃபீல் பண்றேன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவு தான் போல நாம எவ்வளவு உருட்டு உருட்டி இருப்போம் நமக்கிட்டே உருட்டறாளா காட்டிர வேண்டியதுதான் ஆழியா இஃப் யூ ஆர் பேட் ஐ அம் யுவர் டட் ஆரம்பிச்சலாமா ஒன் டூ இனிமே உன்னை காப்பாற்றவே முடியாது எல்லா பிளானையும் போட்டுட்டேன் எதுவும் ஒர்க் அவுட் ஆகல